வாழ்க வளமுடன். உலக தியான தினத்தை முன்னிட்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது நாளை சனிக்கிழமை மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை புதுச்சேரி வேதபுரம் அறிவு திருக்கோயிலில் சிறப்பு கூட்டு தியானம் நடைபெற உள்ளது. மனவளக்கலையில் பயிற்சி பெற்ற அனைவரும் இந்த தியான வகுப்பில் கலந்து கொண்டு கூட்டு தவத்தை ஏற்றுமாறு கேட் கேட்டுக்கொள்கிறோம். இந்த தியான பயிற்சியை தொடர்ந்து செய்வதனால் நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமும் அமைதியும் கிடைக்கும். நம்முடைய அறிவாற்றல் அதிகமாகும். ஆன்மீகத்தில் உயர்வு கிடைக்கும். வாழ்க்கையில அன்பும் கருணையும் நமக்கும் கிடைக்கும். நாமும் அதை பிறருக்கு அளிப்போம். வாழ்வின் நோக்கத்தை முழுமையாக கற்றுக்கொள்ளலாம். உலக மக்கள் அனைவரும் தியானத்தின் பயனை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவே ஐநா சபை இந்த ஆண்டு முதல் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியை சர்வதேச தியான தினமாக அனுஷ்டிக்க உள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.